அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் சில முக்கிய செய்திகள் படிக்கிறேன், கேட்பீராக. திரிவேணி சங்கம கங்கை நீர் குளிக்க பாதுகாப்பானதாக இல்லை, மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரிய தரவுகள். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் மகா கும்பமேளா நடைபெற்று வரும் திரிவேணி சங்கமத்தில் தற்போது கங்கை நீர் குளிப்பதற்கு பாதுகாப்பானதாக இல்லை என்று மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரிய தரவுகள் தெரிவித்துள்ளன. நீரின் தரத்தை தீர்மானிக்கும் முக்கிய அளவிலான பிஓடி உயிர் ஆக்சிஜன் தேவை பரிந்துரைக்கப்பட்ட வரம்பை விட அதிகமுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிஓடி என்பது நீரில் இயற்கை கழிவுகளின் அளவு அதிகரிப்பதால் நுண்ணுயிர் பெருக்கம் அதிகமுள்ளதை குறிக்கிறது. ஒரு லிட்டருக்கு 3 மில்லிகிராமுக்கு குறைவான பிஓடி அளவு இருப்பதே குளிப்பதற்கு பாதுகாப்பானதாகும். பிரயாக்ராஜில் கங்கை, யமுனை, சரஸ்வதி புராண நதி ஆகியவை கூடும் திரிவேணி சங்கமத்தில் கடந்த ஜனவரி 13ஆம் தேதி பௌஷ பௌர்ணமி தினத்தில் மகா கும்பமேளா தொடங்கியது. உலகின் மிகப்பெரிய ஆன்மீக நிகழ்வாக கருதப்படும் இக்கும்பமேளாவில் இந்தியா மற்றும் உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பக்தர்கள் வருகை தந்து புனித நீராடி வருகின்றனர். இதுவரை 54 கோடிக்கும் மேற்பட்டோர் புனித நீராடியுள்ளனர். கோடிக்கணக்கான பக்தர்களை கையாள்வதால் உலகின் மிகப்பெரிய தற்காலிக நகராக மகா கும்ப நகர் உள்ளது. தினமும் 1.6 கோடி லிட்டர் அளவில் மனித கழிவுகளும் 24 கோடி லிட்டர் அளவில் பிற கழிவு நீரும் உருவாகும் நிலையில் கங்கை நீர் குளிப்பதற்கு பாதுகாப்பானதாக இல்லை என்று மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரிய தரவுகள் தெரிவித்துள்ளன.
இதனிடையே பசுமை நீர் பாயத்தில் மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அண்மையில் சமர்ப்பித்த அறிக்கையில் பிரயாக்ராஜில் பல்வேறு இடங்களில் கடந்த ஜனவரி 12, 13 ஆகிய தேதிகளில் குளிப்பதற்கு பாதுகாப்பான அளவில் தரநிலைகள் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதே நேரம் மாநில அரசு அதிகாரிகள் கூறுகையில், கடந்த 2019இல் அர்த்த கும்பமேளாவில் இருந்தே கங்கை நீரின் தரம் மற்றும் தூய்மையை உறுதி செய்வதில் மாநில அரசு தொடர் நடவடிக்கைகள் மேற்கொண்டது. மகா கும்பமேளாவில் பக்தர்களின் வருகை அதிகரிப்பு மாநில அரசின் நடவடிக்கைகளுக்கு கிடைத்த வெற்றியாகும். இம்முறை 1.5 லட்சம் கழிப்பறைகளும் 2 கழிவு சுத்திகரிப்பு நிலையங்களும் கட்டமைக்கப்பட்டுள்ளன. கங்கையில் குளிப்பதற்கான தரநிலையை பராமரிக்க வினாடிக்கு 10,000 முதல் 11,000 கன அடி நீர் திறந்து விடப்படுகிறது. தூய்மை என்பது மகா கும்பமேளாவின் மிகப்பெரிய அடையாளமாக உள்ளது என்றனர். அகிலேஷ் வலியுறுத்தல். திரிவேணி சங்கமத்தில் நீரின் தரம் குறித்த தகவல்கள் எழுந்துள்ள நிலையில் இது தொடர்பாக விரிவான விசாரணை நடத்த வேண்டும் என்று சமாஜ்வாதி தலைவர் அகிலேஷ் யாதவ் வலியுறுத்தியுள்ளார். குடிப்பதற்கே உகந்தது முதல்வர் ஆதித்யநாத். திரிவேணி சங்கமம் பகுதியில் உள்ள நீர் புனித நீராடுவதற்கு மட்டுமின்றி குடிப்பதற்கும் உகந்தது என்று உத்தரப்பிரதேச பேரவையில் முதல்வர் யோகி ஆதித்யநாத் தெரிவித்தார். மேலும் நீரின் தரத்தை மத்திய மற்றும் உத்தரப்பிரதேச மாநில கட்டுப்பாட்டு வாரியங்கள் சங்கமத்தில் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றன. வாரியங்களின் அறிக்கையின்படி ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் திரிவேணி சங்கமம் பகுதி நீரில் மலக்கிருமிகளின் அளவு ஏற்றுக்கொள்ளக்கூடிய வரம்பிலேயே இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது என்றார். மகா கும்பமேளாவை சீர்குலைக்க அது குறித்து தவறான தகவல்களை பரப்பி வருவதாக எதிர்க்கட்சிகள் மீது அவர் குற்றம் சாட்டினார். இதனிடையே இந்தியா, பூட்டான், மாலத்தீவு, இலங்கை ஆகிய நாடுகளுக்கான யுனெஸ்கோவின் இயக்குனர் டிம் கர்டிஸ் மகா கும்பமேளாவுக்கு புதன்கிழமை வந்து திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினார். நான் தினந்தோறும் அல்லது வாரத்தில் சில நாட்கள் தினமணி பத்திரிகையில் வெளிவரும் செய்திகளை உங்களுக்கு படித்து சொல்லுகிறேன். இது உங்களுக்கு நன்றாகப்படுகிறதா? நன்றாகப்பட்டால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளுகிறேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால். என்னுடைய வீடியோ குறித்து உங்களுடைய கருத்து என்ன என்பதையும் தெரிவிக்க வேண்டுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.